ஹாய், வணக்கம். நான் நித்யா ராமதாஸ் பேசுகிறேன். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அவர் தன்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு வாரத்துக்கு தன்னுடைய நாட்டு மக்களுக்கெல்லாம் அரண்மனையிலிருந்து காலைல 10 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் பொன்னும் பொருளும் விநியோகிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. மக்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம். எல்லாம் கியூவில் போய் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலைல 10 மணி கியூக்கு விடிய காலையிலே போய் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது அந்த நாட்டில் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி பொண்ணும் பொருளும் கொடுக்குறாங்கன்னு ஒன்று அவரும் வந்து கியூவில் நின்னாராம். கொஞ்சம் லேட்டாக வந்துட்டார். க்ளோசிங் டைமுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்திருக்காரு. அவருக்கு பின்னாடி ஒருத்தர் நின்றுருக்காரு. அவர் என்ன கேட்டாராம், என் வீட்டில் ரொம்ப வறுமையில் இருக்காங்க, எங்களுக்கு இந்த இடத்த விட்டு கொடுங்க, நாங்கள் ஃபஸ்ட்டு வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. உடனே இந்த மனிதரும் சரி போங்கன்னு சொல்லிட்டு முன்னாடி விட்டுட்டாரு. கரெக்டாக இவர் போகும்போது 5 மணி முடிஞ்சிடுச்சு, டைம் க்ளோஸ் ஆயிடுச்சு, நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. சரி, நம்ம நாளைக்கு காலையில் சீக்கிரமாகவே வந்துடணும்னு சொல்லிட்டு காலைல 9 மணிக்கே போய் நின்னாராம். ஆனாலும் கியூவில் நிற்கும்போது இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கேட்க கேட்க இவரும் அவருடைய இடத்த வந்து விட்டு கொடுத்துட்டே இருந்தார். சாயங்காலம் 5 மணி ஆயிடுச்சு. இவர் கரெக்டாக க்ளோஸ் ஆகிற நேரத்தில் கிட்ட போனாராம். வாங்க முடியல, திரும்ப வீட்டுக்கு போயிட்டார். அடுத்த நாள் காலையில் ரொம்ப சீக்கிரமாக நம்ம வந்துடணும்னு சொல்லிட்டு விடிகாலைல 6 மணிக்கே வந்தாராம். 6 மணிக்கே போய் கியூவில் நிற்கிறாரு. திரும்பவும் அதே மாதிரி ஆகுது. வந்து கேட்குறவங்க கிட்டெல்லாம் எனக்கு இடம் கொடுங்கன்னு யாராச்சும் கேட்டால் சரி போய் நில்லுங்க அப்படின்னு சொல்லி இடத்த விட்டு கொடுக்குறாரு. அப்படியே பின்னாடி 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 போய் சாயங்காலம் ஆயிடுது. கியூவில் நிற்கிறது மட்டும்தான் நடக்குதே தவிர அவருக்கு பொருள் வாங்கின மாதிரி இல்லை, பொருள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கல. இதை வந்து ராஜா கவனிச்சிடுறார். இவன் நேற்று வந்தான், முந்தா நேற்று வந்தான், அதுக்கு முந்தின நாளும் வந்தான், என்னையா இது டெய்லிக்கும் வர்றான், வந்து கியூவில் நிற்கிறான், ஆனால் போயிடுறான், அவனை கூப்பிட்டு விசாரி அப்படின்னு சொல்கிறாங்களாம். சரி, அப்போ கூப்பிட்டு வராங்க ராஜா கிட்ட. ராஜா கேட்குறாரு, டெய்லி வர்ற, கியூவில் நிற்கிற, எதுவும் வாங்காமல் அப்படியே போயிடுற, திரும்ப அடுத்த நாள் சீக்கிரமாக வந்து கியூவில் நிற்கிற, ஆனால் போயிடுற, என்னதான்ப்பா பண்ணுற அப்படின்னாராம். உடனே அந்த மனிதர் சொன்னாராம், உங்ககிட்ட பொண்ணும் பொருளும் இருக்குது, அதை நீங்கள் கொடுக்குறீங்க, என்கிட்ட நான் வரிசையில் நிற்கிறேனே அந்த இடம் மட்டும்தான் இருக்குது, அந்த இடத்த நான் கொடுக்குறேன் அப்படின்னாராம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை தானே கொடுக்க முடியும்.